நீங்கள் தினமும் சாப்பிடும் பேரிச்சம்பழம் உங்கள் உடலை மாற்றிவிடும். இது 10 அதிசய நன்மைகளை கொண்டது. தெரிந்தால் நீங்கள் அதிர்ந்து விடுவீர்கள். தினமும் 2 அல்லது 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் என்ன நடக்கு தெரியுமா? உங்கள் நரம்பு, இதயம், சர்மம் எல்லாத்திலுமே மாற்றம் காணலாம். இந்த வீடியோவில் பேரிச்சம்பழம் உடலுக்கும் தரும் முக்கிய 10 நன்மைகளை பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். முதலாவது, அனிமியாவை குணமாக்கும். பேரிச்சம்பழத்தில் இரும்பு நிறைந்திருப்பதால் அது அனிமியா, அதாவது அயன் டெஃபிஷியன்சி அனிமியா நோயை குறைக்கிறதுக்கு உதவுகிறது. இரும்பு குறைவானவர்கள் தினமும் 4 இல்லைன்னா 5 பேரிச்சம்பழம் சாப்பிட்டினால் ரத்தம் சீராக பெருக ஆரம்பிக்கும். ஸோ அனிமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை, ஹீமோகுளோபின் லெவல் எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். இருதய செயல் இழப்பை தடுக்கிறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் பயன்படுது. பேரிச்சம்பழம் பொட்டாசியம் நிறைந்திருந்ததால் இதயம் வலுவாக செயல்பட உதவுகிறது. இதனால் ஹார்ட் அட்டாக் அல்லது கார்டியாக் ஃபெயிலியர் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. மூன்றாவது நன்மை, மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. மலச்சிக்கல் அல்லது கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையை தவிர்க்க டயட்ரி ஃபைபர்ஸ் நிறைந்த இந்த பேரிச்சம்பழம் உதவி செய்யுது. இது செரிமானத்தை சீராக்கி வயிற்றில் எளிதாக மலம் வெளியேற உதவி செய்கிறது. நான்காவது நன்மை, எலும்புகளை வலுவாக்கும். பேரிச்சம்பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் உள்ளதால் எலும்புகள் வலுவாகும். முதியவர்களின் எலும்பு பலவீனத்தை தடுக்க சிறந்த வழி இதுதான். ஸோ டெய்லி 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் உங்களுக்கு போதுமானது. ஐந்தாவது நன்மை, கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உதவி பண்ணுது. பேரிச்சம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்திருப்பதால் இது செல் டேமேஜை தடுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இதனால் சில வகை கேன்சர் நோய் வராமல் தடுக்கிற வாய்ப்பும் இதுக்கு இருக்குது. அடுத்து ஆறாவது நன்மை, ஞாபக மறதி நோயை தடுக்கும் சக்தி கொண்டது. பேரிச்சம்பழத்தில் உள்ள விட்டமின்ஸ்கள் மற்றும் மினரல்ஸ் நரம்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்தி மெமரி லாஸ், அல்சைமர் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஏழாவது நன்மை, இரத்த அழுத்தத்தை சீராக்கிறதுக்கு உதவி பண்ணுது. பேரிச்சம்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் லோ சோடியம் அளவு பிளட் ப்ரெஷரை கட்டுப்படுத்த உதவி பண்ணும். இதனால் ஹைப்பர் டென்ஷன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். எட்டாவது நன்மை, நரம்புகளை வலுவாக்கும். நரம்பு அது நியூரோ சிஸ்டம் பாதிப்பை தடுக்கும் வகையில் பேரிச்சம்பழம் முக்கிய வேதியியல் நார்ச்சத்துக்களை கொண்டுள்ளது. நெகட்டிவ் மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. ஒன்பதாவது நன்மை, கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்த ஒரு உணவாக பேரிச்சம்பழம் இருக்குது. இந்த பேரிச்சம்பழத்தை அவங்க டெய்லியும் 2 இல்லைன்னா 3 சாப்பிடும் பொழுது அவங்க குழந்தையின் வளர்ச்சிக்கு இது உதவி பண்ணும். பெற்றோருடைய உடல் சக்திக்கும் இந்த பேரிச்சம்பழம் உதவி பண்ணுது. இதில் அப்படி என்ன இருக்குதுன்னா இரும்பு சத்து, நார்ச்சத்து, இயற்கையான சுகர் இது எல்லாமே இதில் இருக்கிறனால இது ஒரு சிறந்த உணவாக கருதப்படுது.
பத்தாவது நன்மை, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பேரிச்சம்பழம் பயன்படுது. பேரிச்சம்பழத்தில் உள்ள விட்டமின்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை மென்மையாகவும் பிரகாசமாகவும் வைக்கிறது. முதிர்ந்த சருமத்திற்கும் முகத்தின் தோற்றத்திற்கும் நல்லது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.